Coolie அப்படின்ற திரைப்படம் லோகேஷ் கனகராஜோட இயக்கத்தில் ரஜினிகாந்த் அவர்களுடைய நடிப்பில் உருவாகி இருக்கிற திரைப்படம். இந்த படத்துக்கு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. அண்ட் ஆகஸ்ட் ஃபோர்டீன் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னதுனாலேயே ரசிகர்கள் பெரிய லெவலில் இந்த படத்துக்காக வெயிட் பண்ணுறாங்க. ஆனால் இந்த டைமில் தான் வணிக ரீதியான வேலைகள்லாம் நடக்கும். இந்த படத்துடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால் சொல்லவா வேணும், போதுமான அளவுக்கு பிஸ்னஸ் போதுங்க, எங்களுக்கு பணம் போதுங்க அப்படின்னு சொன்னாலும் விட மாட்டாங்கப்பா, அந்த அளவுக்கு வந்து கொட்டுது அப்படின்ற மாதிரி தான் இந்த படத்தை பற்றின எந்த ஒரு அப்டேட்டும் வராமல் முச்சொல்லாமா அப்படின்னு ஒரே ஒரு டைலாக் வச்சு ஒரு டீசர் ரிலீஸ் பண்ணி படத்தை எங்கேயோ கொண்டு போயிட்டாங்க. ஒரு பாட்டு ரிலீஸ் பண்ணாங்க. அந்த பாட்டுமே பெரிய அளவில் ரசிகர்களுக்கு பிடித்த மாதிரியான பாட்டாக அமைஞ்சது. கூடவே இந்த படத்துடைய வெளிநாட்டு உரிமம் இருக்கு இல்லையா, அது எண்பது கோடி வேணாமா வேற எவ்வளோக்கு தொண்ணூறு கோடி அப்படின்ற மாதிரி கோடிகளில் ஏறிட்டு போகிற மாதிரியே இந்த படத்துக்கு வெளிநாடுகளில் டிமாண்ட் அதிகமாக இருக்குது. ஸோ வெளிநாட்டு ரிலீஸுக்கே இவ்வளோ அமௌண்ட் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது வரைக்கும் அந்த எந்த திரைப்படங்களுக்குமே இந்த அளவுக்கான ஒரு வரவேற்பு கொடுக்கல. ஆனால் இந்த படத்துக்கு வெளிநாட்டு உரிமம் வாங்குறதுக்கு பெரிய லெவலில் போட்டி நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த போட்டியில் யார் ஜெயிச்சு எங்கெங்கெல்லாம் ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றதெல்லாம் நமக்கு கொஞ்ச நாளில் தெரியும். ஆனால் இப்போ யாருக்கு கொடுக்கறதுனே தெரியாதுன்ற நிலமையில கன்ஃபியூஷனில் உட்காந்துருக்காங்களாம். அந்த அளவுக்கு பணத்துடைய ஃப்ளோ வந்து கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது இந்த கூலி படத்துக்கு. பூரி ஜெகநாதனுடைய இயக்கத்தில் விஜய் சேதுபதியோட நடிப்பில் இப்போ ஒரு படம் உருவாகுதுன்றது நமக்கு தெரிஞ்சதுதான். நமக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி பூரி ஜெகநாதனுமே கடைசியாக ரெண்டு படம் கொடுத்தாரு. அவரால் ரசிகர்களை சாட்டிஸ்ஃபை பண்ண முடியல. ஆனால் இந்த தடவை மிஸ்ஸே ஆகாதுன்ற மாதிரியான ஒரு படத்தை உருவாக்கியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். கூடவே இந்த படத்துடைய கதாநாயகியா கபாலி படத்தை நடித்த ராதிகா ஆப்தே அவங்க தமிழில் எதுவும் பெருசாக பண்ணலையே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இந்த திரைப்படத்தில் அவங்க தான் கதாநாயகின்னு சொன்னாங்க. அப்படியே படம் டேக் ஆஃப் ஆயிரும் அப்படின்னு நினைச்சா ஏதோ ஒரு சில காரணங்களால ராதிகா ஆப்தே இப்போ இந்த படத்துல இருந்து விலகியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்கு பதிலாக நிவேதா தாமஸ் இந்த படத்துல கமிட் ஆயிருக்கிறதா சொல்றாங்க. நவீன சரஸ்வதி சபதம் இன்னும் ஒரு சில திரைப்படங்கள்லாம் கதாநாயகியா நடிச்சிருந்தாலும் அவங்க நிறைய திரைப்படங்களை குணச்சித்திர வேடங்கள்லாம் நடிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு தர்பாரா இருக்கட்டும், இல்லை ஜில்லாவா இருக்கட்டும், இந்த மாதிரியான திரைப்படங்களெல்லாம் ஒரு நல்ல கேரக்டர் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் கதாநாயகியா அவங்களுக்கு ஒரு பெரிய பிரேக் த்ரூக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தா இதுதான் அவங்களுக்கான பிரேக் த்ரூ அப்படின்ற மாதிரி இப்போ இந்த திரைப்படம் அவங்களுக்கு அமைஞ்சிருக்கா. தெலுங்குலையுமே நிவேதா தாமஸ்க்குன்னு ஒரு நல்ல ரசிகர்கள் பட்டாளம் இருக்காங்க. அதனால இதுதான்ப்பா கரெக்டாக இருக்கும் அப்படின்ற ஒரு சாய்ஸின் காரணமா இப்போ நிவேதா தாமஸ் விஜய் சேதுபதிக்கு ஜோடியா களமிறங்குறாங்க பூரி ஜெகநாதனுடைய இயக்கத்துல. ரேவதி ஒரு நல்ல நடிகை அப்படின்றது தெரியும், ஒரு நல்ல இயக்குனர் அப்படின்றது தெரியும். ஆனால் இன்னுமே எந்த திரைப்படத்தை பற்றியோ ஒரு வெப்சீரிஸ் பற்றியோ அப்டேட் வராமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ குட் ஒய்ஃப் அப்படின்ற வெப்சீரிஸை அவங்க இயக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க இல்லையா, அந்த விஷயம் கன்ஃபார்ம் தான் அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்டரே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பிரியாமணி இதில் கதாநாயகியாக நடிக்கிறாங்க. அண்ட் அவங்கள மையப்படுத்துகிற மாதிரியான ஒரு போஸ்டர், ஏன்னா அவங்களுடைய பிறந்தநாள் அன்னைக்கே ரிலீஸ் பண்ணணும்னு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுலேயே நமக்கு ஓரளவுக்கு இந்த படத்துடைய கதையை ப்ரெடிக்ட் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லலாம். என்னன்னா குடும்பத்துக்காக, தன்னுடைய குடும்பத்துக்காக சட்ட ரீதியாக போராடக்கூடிய ஒரு மனைவியாக இதில் வராங்க. இந்த ஹாட் ஸ்டார் ஓடிடியில் இதை ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்களாம். இன்னும் ஒரு சில வேலைகள்லாம் போஸ்ட் ப்ரொடக்ஷனில் இருக்குது. அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா இந்த வெப்சீரிஸுடைய ரிலீஸை பற்றி நமக்கு அப்டேட் பண்ணுவாங்க, அஃபிஷியல் டேட்டை கன்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரியும் நம்புறாங்க. பூஜா ஹெக்டே And Rashmika Mandanna இவங்க ரெண்டு பேருமே இப்போ கொஞ்சம் பயத்தில் தான் இருக்காங்க. என்னதான் நம்ம வந்து ராஷ்மிகா மந்தனா விஜய் தேவரகொண்டாவுடைய காம்பினேஷன் சூப்பர் ஹிட் அப்படின்லாம் சொன்னாலும் இப்போ கூட ரீசெண்டாக அவங்களுடைய சாவா படம் பாலிவுட்டில் ஒரு நல்ல ஹிட்டு, தெலுங்குலேயுமே ரசிகர்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. புஷ்பா டூ செம்ம ஹிட்டான ஒரு திரைப்படம். இப்படி ஹிட்டு மேலே ஹிட்டு கொடுத்து ஓரளவுக்கு சூப்பர் ஹிட்டான நடிகை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் தமிழை பொறுத்த வரைக்கும் அவங்க நடித்த வாரிசு படம் பெருசாக ரசிகர்களுக்கு பிடிச்சதா, அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணுச்சா அப்படின்றதுல ஒரு கேள்வி இருக்குது. அதே மாதிரி அவர் நடித்த சுல்தான் அப்படின்ற திரைப்படம் ரசிகர்களுக்கு பிடிச்சதா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்குது. இப்படிலாம் இருக்கும்போது கதையுடைய செலெக்ஷன் கரெக்டாக தமிழில் நடக்க மாட்டேங்குதோ அப்படின்ற ஒரு வேதனையில் இருக்காங்க. ஆனால் சேகர் காமுலா ஒரு நல்ல இயக்குனர். சேகர் காமுலாவுடைய இயக்கத்தில் இப்போ இந்த குபேரா திரைப்படத்தில் அவங்க சூப்பரான ஒரு கதாபாத்திரம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் அந்த ஒரு நம்பிக்கையில் இப்போது ரசிகர்களும் சரி ராஷ்மிகா மந்தனாவும் இருக்கிறதா சொல்கிறாங்க. இதே மாதிரி பூஜா ஹெக்டேவும் அப்படிதான். இப்போ அவங்க ரெட்ரோ திரைப்படத்தில் தமிழில் நடிச்சிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி பீஸ்ட் திரைப்படத்தில் தளபதிக்கு ஜோடியாக நடிச்சிருந்தாங்க. இருந்தாலும் அவங்க தமிழில் கொடுக்கக்கூடிய படங்கள் எல்லாமே ரசிகர்களை ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணுதா அப்படின்ற மாதிரி ஒரு டவுட்லேயே தான் இருக்காங்க. ஆனால் அடுத்தடுத்த படங்களில் கண்டிப்பாக சென்டிமெண்டலாக உள்ள திணிச்சு அவங்க எல்லாரையுமே உருக வச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்கிரிப்டுக்காக காத்திருக்காங்களாம். அதனால தான் ரெண்டு பேருமே ஓரளவுக்கு இப்போ இண்டஸ்ட்ரியை பார்த்து கொஞ்சம் பயந்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அது ஹீரோயின்ஸோடைய கையில் என்ன இருக்குது? ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் அந்த ஹீரோயினுக்கு ஆப்ட் ஆகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னாலே ஹீரோயினும் ஹிட்டு தான், படமும் ஹிட்டு தான். அது என்ன ஆகுதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய பிறந்த நாள் அன்னைக்கு என்ன படத்தை ரீ ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கான். பாஷாவா படையப்பாவா அப்படிலாம் கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் மலை அண்ணாமலை அப்படின்னு சொல்லி அண்ணாமலை திரைப்படத்தை ரீ ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணி ஒரு போஸ்டரே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. Twelve twelve two thousand twenty ஃபைவ்ல அண்ணாமலை திரைப்படத்தை ரீ ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்ற அப்டேட் கேட்டோன்னே இப்போவே ரஜினியோடைய ஃபேன்ஸ் எல்லாம் போஸ்டர் அடிக்க ஆரம்பிச்சாச்சு. ஒரு பெரிய பிரம்மாண்டமான செலிப்ரேஷனாக இந்த அண்ணாமலை திரைப்படம் இருக்க போகுது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. தேவையான டிஜிட்டல் வடிவமெல்லாம் கொடுத்து இந்த படத்தை முடிஞ்ச அளவுக்கு சூப்பர் அண்ட் கலர்ஃபுல்லாக கொடுக்கறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்களாம். சீக்கிரமாகவே இதை பற்றின அப்டேட்டும் நமக்கு வரும் அண்ட் ரிலீஸ்க்கும் நம்ம காத்திருக்கலாம். இன்றைக்கி நம்மளுடைய சினி பூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.